விக்கிரவாண்டியில் தி.மு.க நிர்வாகியின் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த வேட்டி, சேலை உள்ளிட்ட பரிசுப் பொருட்களை பாமகவினர் கைப்பற்றி காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். வாக்காளர்களுக்கு கையூட்டு கொடுப்ப கொடுப்பதற்காக தி.மு.க வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பரப்புரை சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் ஆசாரக்குப்பம் என்ற கிராமத்தில் தி.மு.க கிளைச் செயலாளர் ஏ சி ராமலிங்கம் என்பவரின் வீட்டில் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக ஆயிரக்கணக்கான வேட்டி, சேலை, சட்டை உள்ளிட்டவற்றை பதுக்கி வைத்திருப்பதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் மற்றும் காவல்துறைக்கு பாமகவினர் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனை அடுத்து அங்கு திரண்ட பாமகவினர் வேட்டி, சேலை உள்ளிட்டவற்றை கைப்பற்றி சாலையில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து நிகழ்விடத்துக்கு சென்ற காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி பாமகவினரை கலைந்து போகச் செய்தனர்.
ரிப்போர்ட் கொடுக்கறத வச்சு நீங்க கொடுத்துறீங்கல்ல, அதை வச்சு உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு சீசர் மகசர் போட்டு எஃப்ஐஆர் காப்பி உங்களுக்கு கொடுக்குறேன்.
மேடம் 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 இரு இரு, முதல்ல என்ன தெரியுமா சொன்னீங்க?
ஈவினிங்குள்ள நான் கொடுக்குறேன். அவர் கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு தான் நான்
இது தொடர்பாக பாமக செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் கே பாலு கூட்டணி கட்சியினருடன் சென்று தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சி பழனியிடம் புகார் அளித்தார். பின்னர் பேசிய அவர், திமுகவினர் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
இன்று இந்த தொகுதி முழுவதும் வேட்டி சேலையை திமுகவினர் கொடுத்து வருகிறார்கள். உள்ளாட்சி பிரதிநிதிகளை திமுகவினர் அமைச்சர்கள் மிரட்டுகிறார்கள். அங்கே சட்டவிரோதமாக துணிகளை, வேட்டி சேலைகளை கொடுக்கிறார்கள், அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி புகார்கள் வருகிறது. இது போன்ற சட்டவிரோத செயல்களை அமைச்சர்களாக இருந்தாலும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று நீங்கள் ஒரு சுற்றறிக்கை வெளியிடுங்கள். அதன் மூலமாகத்தான் எல்லோருக்கும் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை வரும். அவங்களுக்கு நான் அன்பா இந்த நேரத்தில் எச்சரிக்கிறேன், நீங்க செய்யற அத்தனையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எத்தனாம் தேதி நீங்க பணம் கொடுக்க போறீங்க, எத்தனை ரூபா பணம் கொடுக்க போறீங்க, எத்தனை இடத்துல வந்து ராமராஜ் காட்டன்ல வந்து எத்தனை ஆர்டர் கொடுத்தீங்க, அது எங்கெங்கிறது வந்துகிட்டு இருக்கு, அத்தனையும் எங்களுக்கு தெரியும். தொடர்ந்து திமுக இது போன்ற வேலைகளை செய்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம்.
இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தேர்தல் விதிகளை மீறிய திமுகவினரின் இந்த சட்டவிரோத செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். ராமலிங்கத்தின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மீதமுள்ள பரிசு பொருட்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று பாமகவினர் வலியுறுத்திய நிலையில் தேர்தல் அதிகாரிகளும் காவல் அதிகாரிகளும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக வீட்டுக்குள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வேட்டி சேலைகளை திமுகவினர் கொல்லைப்புறம் வழியாக எடுத்துச் செல்ல உதவி செய்துள்ளனர்.
விக்கிரவாண்டி தொகுதியில் தோல்வியடைந்து விடுவோம் என்று அஞ்சி நடுங்கும் தி.மு.க அரசு எந்திரத்தின் உதவியுடன் வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கவும் தேர்தல் நடைமுறையை சீர்குலைக்கவும் முயல்கிறது. இதற்கு தமிழக அரசு அதிகாரிகள் துணை போவது கண்டிக்கத்தக்கது. விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் விரும்பினால் தேர்தல் அதிகாரியாக வெளிமாநிலத்தைச் சேர்ந்த ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும். சிறப்பு பார்வையாளர்களை அதிக எண்ணிக்கையில் அமர்த்த வேண்டும். துணை இராணுவ படையினரை அதிக எண்ணிக்கையில் நிறுத்த வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக வாக்காளர்களுக்கு கையூட்டு கொடுத்ததற்காக தி.மு.க வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.